சாமி விவேகானந்தர் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சாமி விவேகானந்தர் அவர் பிறந்த நாள் வந்து இளைஞர் தினமாக கொண்டாடுறாங்க. அந்த தினத்துல வந்து நம்ம அவரோட கருத்துக்களை சில இதை நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, சில பேருக்கு சாமி விவேகானந்தர் பிடிக்காது, சில பேர் வந்து அவர் மத ரீதியாக இருந்திருக்கிறாரு அது சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. அவர் இருக்கிற கருத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, அந்த கருத்தை எடுத்து நம்ம லைஃப்ல யூஸ் பண்ணியிருந்தா அதை அப்ளை பண்ணி போங்க. சில பேருக்கு நம்ம டவுனாக இருக்கும்போது அவரோட புக்கை படிச்சோன்னா நம்மளுக்கு என்ன ஆகும், சில வந்து நம்மளுக்கு ஒரு பலம் வரும். ஓகே, அவர் அது போல நம்ம சாமி விவேகானந்தர் யாரை எந்த புக்காக இருந்தாலும் சரி, நம்ம புத்தகத்தை படிக்க படிக்க தான் நம்மளுக்குள்ள இருக்கிற அழுக்குகள்லாம் நம்ம வெளியேறும். அதே போல தான் ஒரு தண்ணி வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த தண்ணி கலங்களா அழுக்கு தண்ணியா இருக்குன்னு வச்சுக்கோங்க, சேறு நேரத்தில் அதுல நல்ல தண்ணி ஊற்ற ஊற்ற என்ன ஆயிடும், அதுல இருக்கிற தண்ணியெல்லாம் புதுசாயிடும். அது ஒரு இது ஒரு சின்ன விஷயம்தான் இது. ஓகே, அதே போல தான் நம்ம படிக்க படிக்க நல்ல விஷயத்த நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கிற இருக்கிற பேட் திங்ஸ் வந்து நம்மளுக்கு போகும். அதே போல தான் சின்ன பசங்களுக்கு வந்து இப்பயே சொல்லி கொடுக்கணும். குழந்தையில இருக்கும்போதே அவங்களுக்கு வந்து நல்ல விஷயத்த சொல்லி கொடுக்கணும். எல்லாம் வந்து என்ன பண்ணிடுறோம், அப்படியே அவங்கள விட்டுறோம் கண்டுக்காம. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அதிகமாக கோபம் வராது. எப்படி மற்றவங்க கிட்ட பேசணும், எப்படி மற்றவங்க கிட்ட பழகணும், அப்படி ஒரு பக்குவம் வரும். இந்த தீய பழக்கங்கள்லாம் நம்மளை பற்றி விடுபட்டு போகும். ஓகே, அது போல சில சில விஷயங்கள் நம்மளுக்கு வரும். அதே போல விவேகானந்தரை பத்தி நிறைய
என்கிட்ட சில புக்குங்க இருக்குது. அவரை பற்றி அந்த புக்குங்களை உங்ககிட்ட நான் இப்போ காட்டுறேன். அந்த புக்கில் வந்து தாயகமே கேள், ஓகே, தாயகமே கேள்னு புக் இருக்குது, அதை படிக்கலாம். அதை போல் உன்னை தியாகம் செய்வதால் மட்டுமே பிறரின் இதயங்களை நீ வெல்ல முடியும். உன்னை தியாகம் செய்வதனால் மட்டுமே பிறரின் இதயங்கள் நீ வெல்ல முடியும். ஓகே, அந்த புக் இருக்குது. அது வீர இளைஞனுக்கு அவர் பிறந்த நாள். ஓகே, அதுக்கப்புறம் நீ சாமி விவேகானந்தரை நீ சாதிக்க பிறந்தவன், நீ சாதிக்க பிறந்தவன், இது இருக்கு 3. அதுக்கப்புறம் சாமி விவேகானந்தர் அழைக்கிறார், சாமி விவேகானந்தர் அழைக்கிறார். ஓகே, அதுக்கப்புறம் நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். நீ உன்னை பலவீனன் என்று நினைத்தால் பலவீனமாகவே நீ ஆகிவிடுகிறாய். நீ உன்னை வலிமை உடையவனார் என்று நினைத்தால் வலிமை படைத்தவனாகவே ஆகிவிடுகிறாய். சுவாமி விவேகானந்தர். ஓகே, இது வந்து விவேகானந்தரின் அறிவுரைகள். ஓகே, நெக்ஸ்ட் வந்து விவேகானந்தரின் வரலாறு அறிவுரைகளும். ஓகே, அவர் வரலாறும் அறிவுரைகளும். அதுக்கப்புறம் எழுந்திரு விழித்திரு. ஓகே, இது எழுந்திரு விழித்திரு இந்த புக் இருக்கு என்கிட்ட. மொத்தம் வந்து 1 2 1 2 3 4 5 6 7 புக் இருக்கு. ஓகே, சாமி விவேகானந்தர் பத்தி என்கிட்ட 7 புக் இருக்கு. அவரை பத்தி படிங்க. மத ரீதியாகவும் சொல்லியிருப்பாங்க. சில பேர் மத ரீதியாக பிடிக்கலன்னா அவரோட கருத்துங்க எடுத்துக்கோங்க. சிலரோட கருத்தை நம்ம எடுத்துக்கலாம். அவங்க நம்ம சொல்ற கருத்து நம்ம லைஃபுக்கு பயன்படுத்துன்னு எடுங்க.